செட்டிநாட்டு அரசர்கள். செட்டிநாட்டு பகுதிக்கு பெரும் கௌரவமாய் இருப்பவர்கள் செட்டிநாட்டு அரசர்களாவார்கள். செட்டிநாட்டரசர் ராஜா அண்ணாமலை chettiar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் கானாடு காத்தானில் கட்டிய அரண்மனை இன்றும் அவர் புகழை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சிதம்பரத்தில் அவர் ஆரம்பித்த மீனாட்சி கல்லூரி பின்னாளில் அண்ணாமலை பல்கலைக்கழகமாக உருவெடுத்தது. பல லட்சக்கணக்கான மாணவர்கள் மாணவியர்கள் கல்வி கற்று புகழடைந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் சென்னையில் தமிழிசை சங்கம் எனும் ராஜா அண்ணாமலை மன்றம் நிறுவப்பட்டது. அண்ணாமலை செட்டியாருக்கு பிறகு பத்மபூஷன் விருது பெற்ற சென்னையின் முதல் மேயர் ராஜா சர் முத்தையா chettiar. spic நிறுவனத்தை நிறுவிய எம் ஏ சிதம்பரம் chettiar, அவரது மகன் ஏ சி முத்தையா chettiar, முன்னாள் எம்பியாக பதவி வகித்த ஆர் ராமநாதன் chettiar ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இன்றைய செட்டிநாட்டரசர் ராஜா M A M Ramasamy Chettiar கின்னஸில் இடம்பெற்றுள்ளார். குதிரை பந்தயங்களின் நாயகர் அவர். சொந்தமாக குதிரை பண்ணை வைத்துள்ளார். Chettinad cements, Chettinad health city, South India corporation என்று அவரது ஆளுமையின் கீழ் வரும் நிறுவனங்கள் ஏராளம். ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோயிலும் chettinadu வித்யாசிரமும் அவரது சேவைக்கு எடுத்துக்காட்டுகளாக உள்ளன.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.